ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது என்ன வீடியோ அப்படின்னா, தனுமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். கழுத்துக்கிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு கட்டி மாதிரி வந்துருந்துச்சு. சரி என்னன்னு தெரியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்தப்ப தான் அவங்க என்ன சொன்னாங்க, நிறைய சாக்லேட் சாப்பிட்றதுனாலையும் இந்த மாதிரி வரும், க்ரீம் பிஸ்கெட் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் நாளைக்கு சாப்பிடாம இருக்க சொல்லுங்கள் ஒன் வீக்குக்கு சொல்லிட்டு ம மருந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சரியாகலைன்னா அப்படின்னா வேறு இன்னொரு வாட்டி வாங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி வரும்போது அப்படியே ரெண்டு தேங்காய் வாங்கிட்டு வந்தேன் வீட்டுக்கு. அது வந்து ஒரு தேங்காய் மண்டி. நான் தேங்காய் மண்டிக்கு போனேன் அப்படின்னா ஒன்று வந்து இருபது ரூபா, இருபத்தஞ்சி ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் வாங்கிட்டு அப்படியே மெடிசன் இது எல்லாமே வந்து தனுக்கு எழுதி கொடுத்தது அதெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்லன்னா வந்து ஒரு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அனு வந்து எப்போ பார்த்தாலும் என்னை வந்து அம்மா ஸ்நாக் கொடு, ஸ்நாக்ஸ் தாங்க, மம்மு கொடுங்க மம்மு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவா. தனு அந்த மாதிரி கிடையாது. அதனால அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் வந்து சரி ஓகே இப்போ வாங்கிட்டு வந்துடலாம், சாட்டர்டே சண்டே வருது, அப்புறம் லீவில் வீட்டில் தானே இருப்பாங்க அதனால. ஆனால் தனுக்கு மட்டும் கிடையாது. தனுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்வீட்ஸ் ஐட்டம் கொடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து கார ஐட்டமும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய் கடை.
பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு தெரியல.
அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருப்பாங்க, பத்து ரூபா பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா எதுவுமே சாப்பிடாம குழந்தையால இருக்க முடியாதுல்ல.
நம்ம பெரிய
பேக்கெட்டாக கொடுத்து அணுக்கிட்ட கொடுத்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன பேக்கெட் வந்து ஓப்பன் பண்ணிட்டு காலி பண்ணிட்டு திருப்பி திருப்பி வாங்கலாம்ல. அதனால நான் வந்து ஒரு மூணு நாளைக்கு ஒரு வாட்டினா நான் போயிட்டு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மட்டும் வாங்கிட்டு வருவேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை. சரி தனுமா கொடுக்கலாம், ஏன்னா காரமும் இல்லை இனிப்பும் கிடையாது. அப்புறம் நான் வந்து ஸ்வீட் பைத்தியம், அதனால் வந்து இந்த வேர்க்கடலை இருக்கும்ல அதில் வந்து உருண்டை உருண்டையாக பண்ணி வச்சுருந்தாங்க, அதுவும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மிச்சர் எல்லாமே சேர்த்து அப்புறம் கொஞ்சம் இனிப்பு, அதான் இனிப்பு பத்து ரூபாவில் சேர்த்து மட்டும் வந்து நான் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கியிருந்தேன். இன்றைக்கி பட்ஜெட் இவ்வளோ தான் வந்து முடிஞ்சிருக்கு. அதுக்கு மேலே பட்ஜெட் நம்மளால் போக முடியாது. சாப்பிட்டுட்டு இப்போ தூங்கி எழுந்து வந்தோடனே அப்படின்னா ஒரு மாதிரி இருக்கும், ஏதாவது சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்ற மாதிரியே இருக்கும். ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உங்களுக்குலாம் அப்படி இருக்குமா அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. ஏன்னா முக்கால்வாசி எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், அதனால தான் கேட்டேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு இனிப்பு சம்மந்தப்பட்டது தான். தூரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. காரம் ஒன்று ஒரு ரூபான்னு விற்றுட்டு இருந்தாங்க. இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது கிட்டே இருக்குது. அதனால நமக்கு லாபம் தான். நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது எதாவது சாப்பிட்ணும், டிவி பார்க்கும்போது அப்படின்னா அந்த டைமில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இது வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு ரெண்டு நாளே காலி ஆகிடும். இதில் வந்து நான் பேசுகிறது ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் வீடியோவில் காமிக்கிறது ஒரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது எதனால் அப்படின்னா நான் மைக் போட்டிருக்கேன், ஆனால் அது வந்து ஆன் பண்ணாமே நான் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன். அதனால தான் நான் வந்து திருப்பி வந்து வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதனால தான் வந்து நான் பேசுகிறதுக்கும் அந்த வீடியோலேயும் ஒரு மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ்லேயும் சொல்லிவிடுங்க. Okay friends, bye.